சிங்கம்புணரியில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சில மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஐயனார் கோவில் அருகே மழுவேந்தி நகர் உள்ளது. இப்பகுதியில் எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளது. இப்பகுதியில் வசிப்பவர்களுக்கு கடந்த இரண்டாயிரம் ஆண்டு பட்டா வழங்கப்பட்டது. இதில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக பாதை வசதி இல்லாததால் சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரப்படவில்லை என புகார் தெரிவிக்கின்றனர். கடந்த சில வாரங்களுக்கு முன்பு கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக சாலை வசதி அமைக்க வலியுறுத்தி போராட்டம் அறிவிக்கப்பட்டது. அதிகாரிகள் சமரச பேச்சுவார்த்தையை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. இந்நிலையில் சாலை வசதி செய்து தர வலியுறுத்தி இன்று கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் சாந்தி தலைமை வகித்தார். நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள், ஆண்கள் திரளானோர் கலந்து கொண்டு நான்கு ரோடு சந்திப்பில் சுமார் அரை மணி நேரத்திற்கும் மேலாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் கைது செய்து வாகனங்களில் ஏற்றி தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். சாலை மறியல் போராட்டத்தில் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது. போராட்டக்காரர்கள் கூறும்போது, மழுவேந்தி நகருக்கு செல்லும் வழியில் கோயில் நிலம் சிறிது தூரத்திற்கு உள்ளது. கோவில் நிலத்தில் வழியாக சாலை அமைக்க சிலர் எதிர்ப்பு தெரிவிப்பதால் சாலை அமைக்கும் பணி நிறுத்தப்பட்டுள்ளது. எனவே எங்களுக்கு சாலை வசதி செய்து தர அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தனர்.
சாலை வசதி செய்து கொடுக்கும் அரசு திட்டத்தை எதிர்க்கும் தமிழக அரசு, தமிழக அரசு.